Hello friends, good morning. பிரபல நடிகை ஷக்கீலா அவர்கள் வந்து சினிமாவில் பெண்கள் சிகரெட் புகைக்கும் காட்சி குறித்து சர்ச்சையான பதிலை கூறியிருக்கிறாங்க. அதாவது நம்ம கவர்ச்சி நடிகையான ஷக்கீலா வந்து குக் வித் கோமாளி ஷோ மூலியமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு மரியாதையான இடத்துல இருந்தாங்க. ஆனால் அப்பப்போ வந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய பேச்சால் வந்து சில நேரம் வந்து அவங்க பேச்சு வந்து நிறைய பேரால் வந்து கண்டிக்கத்தக்கதாக இருக்குது. அந்த வகையில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னா, டைரக்டர் நவீன்குமார் அவர்கள் டைரக்ட் பண்ண கடைசி தோட்டா அப்படின்ற மூவியில் வனிதா விஜயகுமார் அவர்கள் வந்து ஸ்மோக் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி நம்ம நிருபர்கள் வந்து அவங்ககிட்ட கேட்டப்ப, நீங்கள் என்ன வனிதாவை என்ன குடும்ப பெண்ணாக பார்க்குறீங்களா, அப்படி இல்லைன்னா தெய்வமாக பார்க்குறீங்களா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை, இப்போ வந்து விஜய் சார்லாம் வந்து ஸ்மோக் பண்ணுற மாதிரி அவர் மூவியில் வந்து ஒரு சீன் இருந்துச்சுன்னா அந்த சீனை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் கண்டிக்கிறாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிகரெட் பிடிக்கிறது தப்பு தானே, அப்படி இருக்கும்போது பெண்கள் சிகரெட் பிடிச்சா திட்ட திட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நிருபர் வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து ஷகீலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி சீன்லாம் பண்ணாதானே நாங்கள் வந்து கொஞ்சமாவது பாப்புலர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. ஷகிலாவோட இந்த சர்ச்சைக்குரிய கருத்து வந்து ரொம்பவே கண்டிக்கத்தக்கதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் அவங்களோட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு வராங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Tata, bye bye friends.